பிரியமானவர்களே, இயேசுவோடு கூட நடக்கிற ஒரு பாக்கியமான அனுபவத்தை பெற்றிருக்கிற நாம் பாக்கியவான்கள். நீங்கள் பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். இயேசுவோடு இருக்கிறதும் அவரோடு பேசுவதும் அவரோடு பழகுவதும் எவ்வளோ ஒரு இனிமையில். வானத்தையும் பூமி உண்டாக்கின தேவன் நம்மோடு கூட சாதாரண மனிதர்களோடு கரம் பிடித்து நடக்கிறது என்பது எவ்வளோ பெரிய விஷயம். என்னைக்காவது அதை யோசித்து பார்த்தீங்களா? நாம் அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்பதை விட நம்மை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் பாருங்க, அதான் ஒரு பெரிய பாக்கியம். அவர் கொடுக்கிற ஆலோசனைகளை அப்பப்போ நம்ம நினைவு கூறணும், அதன்படி வாழ நம்ம அர்ப்பணித்து கொள்ளணும். அவர் நமக்கு கிருபை தருவார். இன்னைக்கு கூட ரோமர் பதினாறாம் அதிகாரத்தில் பத்தொன்பதாம் வசனத்தில் ஒரு பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நீங்கள் நன்மைக்கு ஞானிகளும் தீமைக்கு பேதைகளுமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நன்மை செய்வதில் ஞானிகளாக இருக்கணும், தீமை செய்வதில் பேதைகளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்போ நம்ம நன்மை செய்யணும், நல்ல ஞானத்தோட ஞானிகளாக நம்ம சுற்றி இருக்கிற மக்களுக்கு, தேவை உள்ள மக்களுக்கு நன்மை செய்யணும். அதுக்கு தான் ஆண்டவர் அழைச்சிருக்கிறார். நன்மை செய்யவும் தான தர்மம் செய்யவும் மறவாதிருங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். நான் என்ன நன்மை மற்றவங்களுக்கு செய்ய முடியும், என்னால் எந்த நன்மை செய்ய முடியுமோ அதை செய்கிறேன்றதில் நம்ம கவனமாக இருக்கணும். அதில் ஞானமாக செய்யணுமா, ஞானிகளாக இருக்கணும். தீமை செய்வதில் பேதைகளாக இருக்கணும். என்ன நீ ஒரு பேதையாக இருக்கிற, ஒன்றும் தெரியாமல் இருக்கிற, என்ன நீ உலகம் எப்படி இருக்குது தெரியுமா அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா? தீமை செய்வதில் நம்ம அப்படி இருக்கணுமா? தீமை செய்கிற காரியத்தில் அதை செய்யக்கூடாது. ஐயா அது வேண்டாம், இது தீமையான காரியம், ஆண்டவருக்கு பிரியமில்லாதது, ஆண்டவர் விரும்பாத நான் செய்ய மாட்டேன். மற்றவங்க நம்மளை ஏளனமாக பேசினாலும் பரிகாசமாக சொன்னாலும், விவரம் தெரியாத ஆளாக இருக்க, பேதையாக இருக்கிற, உலகம் தெரியாத ஆளாக இருக்க, இப்போ எந்த டைமில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் எல்லாம் பாருன்னு யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் அப்படியே இருந்துட்டு போகிறேன், இந்த தீமையான காரியத்தை செய்ய மாட்டேன் அப்படின்னு நம்ம உறுதியாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் ஆண்டவர் அதான் நமக்கு ஆலோசனையாக சொல்கிறார். நான் அதை விரும்புகிறேன்னு சொல்கிறார். ஆண்டவரே, நீர் விரும்புகிறபடி நான் நன்மை செய்கிறேன், தீமை செய்வதில் நான் பேதையாகவே இருக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, எங்கள் கூடவே நீங்கள் இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், உங்கள் கூட நடக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நான் மற்றவங்களுக்கு நன்மை செய்யணும், எனக்கு உதவி செய்யுங்க. ஞானத்தோடு அதை செய்யணும், செய்ய தகுந்த மக்களுக்கு செய்யணும், எனக்கு உதவி செய்யுங்க. தீமை செய்கிறதில் நான் பேதையாக இருக்கணும், எந்த தீமையும் நான் செய்யக்கூடாது, உண்மை நான் வேதனைப்படுத்திடக்கூடாது, எனக்கு உதவி செய்யுங்க. அதுக்காக என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.